கீரை பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து நான் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிட்டு வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வதக்கி உப்பு போட்டு நல்லா வதக்கியிருக்கேன். இதை வதங்கி முடிச்சதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வைத்த பொடியாக நறுக்கின கீரை பாருங்கள். இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. இந்த கீரை வந்து நான் எங்கள் வீட்டில் ஜாடியில் வச்சுருக்கோம். இந்த கீரை தான் இன்றைக்கி. சிகப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி ரெண்டு கீரை இருக்குது. இதில் எங்கள் வீட்டில் ரெண்டு கீரையும் இருக்குது. அந்த கீரை தான் வந்து ஜாடியில் வச்சுருக்கேன். ஜாடியில் வச்சு போட்டுருக்கேன். அந்த கீரை தான் இன்றைக்கி பொரியல். அவ்வளோதாங்க. வதக்கி நல்லா கொஞ்சம் வேக விட்டிங்கன்னா, கொஞ்சம் தண்ணி தெளித்து வேக விட்டிங்கன்னா கரெக்டாகிடும். இது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரை. இப்போ தான் ஜாடியிலேருந்து பறித்தேன். ஜாடியிலேருந்து பறித்து எடுத்து அப்படியே வதங்கினால ஒரு 5 மினிட்ஸ்லேயே வெந்துடும். வெந்து முடித்தோடனே லைட்டாக தேங்காய் பூ போடுறவங்க வேணுன்றவங்க போட்டுக்கலாம். இல்லைன்னா அப்படியே சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். இந்த காரம் வந்து மிளகா காரத்துக்கு நல்லாயிருக்கும். இது வந்து அந்த சுண்டக்காய் குழம்புக்கு, வத்த குழம்புக்கு இதுக்கெல்லாம் வந்து நல்லா மேட்சாக இருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சுண்டக்காய் குழம்பு வச்சேன். அதனால் அதுக்கு இந்த பொரியல் செஞ்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்த உடனே தேங்காய் பூ துருவி இறக்கிடலாம்.